இந்திய ஒன்றிய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த துறையை சார்ந்த அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நேரில் சந்தித்து முறையிட்ட போது மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக நாங்கள் எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க மாட்டோம், குறிப்பாக தமிழ்நாடு அரசின் ஒப்புதலின்றி எந்த வேலையையும் செய்ய மாட்டோம் என்ற உறுதியை தந்தார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு அவர் அதிகாரபூர்வமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக மதுரை மேலூர் வட்டாரத்து மக்கள் தொடர்ந்து நடத்திய போராட்டத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றி. அனைத்து கட்சியினரும் தமிழ்நாடு அரசும் இணைந்து கொடுத்த அழுத்தத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி. மிக்க மகிழ்ச்சி.
தமிழக அரசு வந்து இதுல தனி தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஆனா வந்து.